Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா என்னால் உன்னுடைய இல்லத்திற்குள் வர முடியவில்லை. அதற்கு காரணம், நீ உன் இல்லத்திற்குள் ஒரு பெண்ணை அனுமதித்திருக்கின்றாய். இவள் அங்கு இருக்கின்ற நேரம் என்னால் உள்ளே வர முடியவில்லை. உடனே இதனை என்னவென்று தெரிந்து கொண்டு என் குழந்தை அந்த பெண்ணை நீ உள்ளே வரவழைக்காமல் இருந்தால் மட்டும்தான் இந்த சாயப்பா என்னால் உள்ளே வர முடியும். இந்த சாயப்பா என்னால் அப்பொழுதுதான் நிச்சயமாக உன் இல்லத்தை தேடி வர முடியும். நான் வருவது உனக்கு முக்கியம் என்றால் நிச்சயமாக இன்று இந்த அப்பா வார்த்தைகளை கேட்டு உன்னுடைய இல்லத்திற்குள் என்னை நீ வரவழைத்து விட்டால் அது போதும். என் அன்பு குழந்தையே, சரியான நேரங்களை சரியான தருணங்களை சாயப்பா உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சில பிரச்சனைகளை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ளும் பொழுது இதையெல்லாம் நாம் எதற்காக செய்தோம் என்று நீயே எண்ணி வியக்கப் போகின்றாய். நீயே இதையெல்லாம் யோசித்து மனம் வேதனை அடையப் போகின்றாய். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன் அப்பா நான் உன் இல்லத்திற்கு எப்பொழுதும் வந்து சென்று கொண்டிருப்பவன். பொதுவாகவே நான் உன் இல்லத்தின் வாசலில் நின்று காவல் காக்கின்றவன் அல்லவா? நான் உள்ளே வருவது மிகவும் சில சில காலம்தான். ஆனால் மிகவும் அரிதான ஒரு விஷயத்தை நான் செய்யும் பொழுது அதை கூட செய்ய விடாமல் நீ தடுத்து நிறுத்துகிறாய் அல்லவா? இந்த பெண்ணை அவன் அனுமதித்து என்னை உள்ளே வரவிடாமல் நீ தடுத்து நிறுத்திருக்கின்றாய். அதனால் உடனே இதனை என்னவென்று நீ தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை கட்டாயமாக என் குழந்தை நீ இன்றே தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் எதிர்பாராத நேரத்தில்தான் இந்த வாழ்க்கை சில விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் இப்பொழுது சில உண்மைகளை உனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. ஏனென்றால் இந்த பெண் அத்தனை நல்லவள் என்று நினைத்து நீ இவளை உன்னுடைய இல்லத்திற்குள் வரவழைத்து கொண்டிருக்கிறாய். இவளை மிகவும் அதிகமான நல்ல விஷயங்களை உனக்கு செய்யக்கூடியவள் என்று நினைத்து நீ உன்னுடைய இல்லத்திற்குள் இவளை வரவழைத்து கொண்டிருந்தாய். ஆனால் இவளை பற்றிய உண்மை, இவளை பற்றிய ரகசியம் உன் அப்பா எனக்கு மட்டுமே நன்றாக தெரியும். ஏனென்றால் இதை நீ உணர்ந்திருக்க வாய்ப்பே இல்லை. இவள் உன்னிடத்தில் நன்றாக நடிக்கும் பொழுது உனக்கு இந்த விஷயம் புரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் இப்பொழுது இதை நீ கண்டு கொள்ளாமல் விட்டு விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுக்க தொடங்கிவிடும். அதனால் இப்பொழுதே என் குழந்தை இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள முன்னே வந்துவிடு. இனி எந்த நிலையிலும் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. ஏனென்றால் சூழ்ந்து வருகின்ற தீமைகளை எல்லாம் விரட்டியடித்து நன்மைகளை அடைய வேண்டிய நேரத்தில் நீ இருக்கின்றாய். நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வரக்கூடிய காலகட்டத்தில் நின்று கொண்டு நீ ஒவ்வொரு விஷயங்களையும் தொலைக்கலாமா? இனியாவது எதையும் தொலைக்காமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய உண்மைகளை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். சரியான நேரம் உனக்கு வாய்ப்பு வந்துவிட்டால் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக கொடுக்கும் அல்லவா?
எல்லா விஷயங்களையும் கடந்து நீ அடையக்கூடிய உன்னுடைய மகிழ்ச்சி என்பது சர்வ நிச்சயமாக உனக்கான பேர் அதிசயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டி வருகிறது. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று உன் அப்பா நினைத்த பொழுதுதான் நான் உன் இல்லத்திற்குள் காலடி எடுத்து வைத்தேன். என் அன்பு குழந்தையே, என்ன கஷ்டம், எதனால் நம் பிள்ளைகள் எவ்வளவு நன்மைகளை தெய்வங்களை வாரி கொடுத்த பிறகும் வேதனையில் தவிக்கிறதே என்று தெரிந்து கொள்வதற்காக நானும் உள்ளே நுழைந்த பொழுதுதான் நான் காலடி எடுத்து வைத்ததுமே அங்கே தீய சக்தி நிற்பதை கண்டு கொண்டேன். இந்த பெண் அங்கே இருக்கும் வரை எப்படி உனக்கு நல்லது நடக்கும்? இவள் இங்கிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யும் வரை உனக்கு எப்படி சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை நான் தெரிந்து கொண்டேன். உடனே என் குழந்தை உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று உன் அப்பா முடிவெடுத்து விட்டு உன்னை தேடி நான் வந்து விட்டேன். இனியாவது இந்த நிலையை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டாயானால், இந்த பெண்ணை நீ தடுத்து நிறுத்தி விட்டாயானால் நிச்சயமாக அதன் பிறகு உனக்கு நல்லது தானாகவே நடக்கத் தொடங்கிவிடும். தானாகவே உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நிறைவேற தொடங்கிவிடும். சரியான நேரம் என்பது இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் மட்டும் போதுமா? அதுக்காக நாம் என்னென்ன முயற்சிகள் எல்லாம் செய்திருக்கிறோம் என்பதனை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீ எடுக்கின்ற முயற்சிகள் தான் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைக்கும். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் தான் உனக்கு கிடைக்கக்கூடிய கிடைக்கக்கூடியது என்ன என்பதனை உனக்கு உணர்த்தும். அதனால் எதையும் தெரிந்து புரிந்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று கண்டு கொண்டு நீ மகிழ்ச்சியாக இனிமேலாவது இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கு. இவளை முதலில் வெளியே அடித்து விரட்டு. இவள் காலடி எடுத்து வைத்த இடம் விளங்குமா? இவள் உன் இல்லத்திற்குள் காலடி வைத்த பிறகு உனக்கு கஷ்டங்கள் வராமல் இருக்குமா? மனதில் வஞ்சக எண்ணம் பேசுகின்ற வார்த்தைகளில் எந்த தெளிவும் இல்லாது அடுத்தவர்களின் மனதினை புண்படுத்துகின்ற தீய வார்த்தைகளை பேசுவது என்று இந்த பெண் ஒரு நொடி பொழுதிலும் எந்த நல்ல விஷயங்களையும் இங்கு செய்தவள் கிடையாது. எப்பொழுதுமே அடுத்தவர்கள் வாழ்க்கைக்குள் புகுந்து அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்களை, அடுத்தவர்களுக்கு இன்னல்களை கொடுக்கக்கூடியவன் இப்பேற்பட்டவனை இனிமேலும் நாம் விட்டு வைத்தால் அது நியாயமாகுமா? நாம் இதற்கான விஷயங்களை எல்லாம் சரியாக செய்திட வேண்டும். இதற்காக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று, என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உணர்ந்து உனக்கான சந்தோஷங்களை நிச்சயமாக நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்று தான் நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். இந்த சாயப்பா உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்கள் எல்லாம் இனி எப்பொழுதுமே உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை நீ கண்குளிர காண முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய உண்மைகளை எல்லாம் சர்வ நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். எதையும் கடந்து வாழ முடியும் என்ற உன்னுடைய நம்பிக்கைதான் உன்னுடைய உன்னை இதுவரையிலும் வாழ வைத்திருக்கிறது. ஆனால் இந்த பெண்ணினுடைய செயல்பாடுகள், இவள் பேசுகின்ற தீய வார்த்தைகள் எல்லாம் உன்னுடைய இல்லத்திற்குள் நல்ல சக்தியை வரவிடாமல் தடுத்ததோடு மட்டுமல்லாமல் இவள் உன் மனதிற்குள்ளும் தீய விஷயங்களை அதிகமாக புகுத்தி இருக்கின்றாள்.
உன் வாழ்க்கையிலும் வேண்டுமென்றே பல கெட்ட செயல்களை நீ செய்யும்படி உன்னை தூண்டி இருக்கின்றாள். அவளுக்கு ஒரு விஷயத்தில் பங்கு இருக்கிறது, ஒரு கேவலமான விஷயத்தில் பங்கு இருக்கிறது என்றால் அந்த விஷயத்திற்குள் உன்னையும் இழுத்துவிட இவள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறாள் என்பதுதான் உண்மை. இது போன்று ஒவ்வொரு செயல்களையும் இந்த வாழ்க்கையில் செய்து பலவிதமான துன்பங்களை எல்லாம் சந்தித்து கொண்டிருக்கின்றாள். இந்த வாழ்க்கையில் இவளால் நீ இந்த பெண்ணினால் தான் உனக்கு இத்தனை கெட்ட பெயர் இங்கு கிடைத்திருக்கிறது. இது உனக்கு தெரியாது. ஆனால் எங்கு சென்றாலும் அவளோடு சேர்கின்றவள் தானே இவளும், அவளை இல்லத்திற்குள் அழைக்கின்றவள் தானே இவளும், அப்படியானால் அவளைப் போலத்தானே இவளும் இருப்பாள் என்று சொல்லி உன் மீது மிகுந்த மன வருத்தத்தை எல்லோருமே வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நேரம் இந்த நிலையை உணர்ந்து நீ உனக்கான உண்மைகளை எல்லாம் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இல்லை. நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் இல்லை. அதனால் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து சாயப்பா சொல்வாக்குப்படி கேட்டு என் குழந்தை நீ நல்லபடியாக வாழ தயாராகிவிடு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி என்னாலும் உனக்கு மகிழ்ச்சியை காண்பித்து கொடுக்க வேண்டும் அல்லவா? உன் சாயப்பா நான் இருந்து உன் வாழ்க்கையை வழிநடத்துவதை நீ இன்றாவது என்ற என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா சொன்னது போல இந்த பெண் யார் என்று இப்பொழுதாவது அடையாளம் கண்டு கொண்டாயா? இவளை எதற்காக உன் இல்லத்திற்குள்ள அனுமதித்தாய் என்று யோசித்து பார்த்தாயா? என் அன்பு குழந்தையே, இவளுடைய நடவடிக்கைகள் உன் வீட்டில் என்னவாக இருக்கிறது என்று சற்று சிந்தித்து, உன்னுடைய ஊரில் இருக்கின்ற ஒரு பெண் ஒருபோதும் மற்றவரிடத்தில் நல்ல பெயர் எடுத்தது கிடையாது. அவள் வீட்டில் அவளோடு குடும்பத்தில் இருக்கின்ற யாரும் அவளை மதிப்பது கிடையாது. ஏனென்றால் செய்வதையெல்லாம் வேண்டாத வேலைகள். அடுத்தவர்களிடத்தில் எப்பொழுதுமே தேவையில்லாத விஷயங்களை செய்து தேவையில்லாத அவப்பெயரை எடுத்து கொண்டவள். அவளை சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லோருமே நல்ல நிலையில் இருந்தாலுமே இவளுடைய நடவடிக்கைகள் எதுவுமே சரியில்லாத போனதால் இவர்களால் அவர்களுக்கும் மரியாதை இல்லாமல் இருக்கின்றது. இப்பேற்பட்ட குணத்தை கொண்ட ஒருவன் அவளிடம் யாருமே பேசுவதற்கு இல்லாத சூழ்நிலையை உன் இல்லத்தை தேடி ஓடி ஓடி வந்து கொண்டிருக்கின்றாள். உன் இல்லத்தில் இருக்கின்ற நிம்மதியை கெடுக்க வேண்டும் என்று அவள் காலடி வைத்த இடம் நிச்சயமாக மிகப்பெரிய சோதனைகளையும் துன்பத்தையும் சந்திக்கும். அதனால் இந்த நிலையில் இந்த துன்பத்தை சந்திக்க வேண்டிய நிலை உனக்கு வரக்கூடிய நேரம் இனி எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்காதே. இனி எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்படாதே. உன்னோடு உன் அப்பா நான் இருக்கும்பொழுது நீ எல்லா விஷயங்களையும் சரியாக தெரிந்து கொண்டு உனக்கான உறுதியான நம்பிக்கையை பெறுவதற்கு தயாராக இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் அண்டு அல்லவா?
இந்த நிலையெல்லாம் உன்னை நிச்சயமாக நல்ல மாற்றத்திற்குள் அழைத்து வர வேண்டும் அல்லவா? இனி எல்லாவற்றையும் தேடி தேடி நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டம், உனக்கான உண்மைகளையெல்லாம் உன்னை சூழ்ந்து வரக்கூடிய நேரம். இனி என்ன நடந்தாலும் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து என் குழந்தை பெருமகிழ்ச்சியான வாழ்க்கையை தேடி நீ அலைந்து கொண்டிருந்தது எல்லாம் போதும். இவள் இருக்கும் வரை உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை கேவலமாகத்தான் பார்ப்பார்கள். அதனால் இனிமேல் இந்த பெண்ணை உன் இல்லத்திற்குள் அனுமதிக்காதே என் குழந்தையே. இவளுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் வேண்டுமென்றே உன் வாழ்க்கையை அழிப்பது இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் இனி வருத்தப்படாதே. இனி எந்த நேரமும் உனக்கு நல்லதை நடத்த வேண்டி உன் சாயப்பா வருவேன். உனக்கு இந்த வாழ்க்கையின் சந்தோஷங்களை கொடுக்க வேண்டி நான் என்னாலும் உன்னை தேடி வந்து கொண்டே இருப்பேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். சாயப்பா நிற்கின்ற வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வருமா? அதையும் தாண்டி ஒரு பெண் உன் இல்லத்திற்குள் நுழைந்து உன்னுடைய நம்பிக்கையை பெற்றவர்களாக மாறி இருக்கும் பொழுது நான் என்ன செய்ய முடியும்? அதை உனக்கு என்னவென்று சொல்லத்தான் முடியுமா? இதை தெரிந்து கொண்டு நீ தப்பித்து கொண்டாய் ஆனால் அது போதும். இல்லையென்றால் இவள் உன்னை மற்றவர்கள் மற்றவர்களிடம் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் கஷ்டங்களுக்கு ஆளாக்கி விடுவாள். எந்த விஷயத்திற்கும் பதில் கிடைக்காதபடி உன்னை மேலும் மேலும் துன்பப்படுத்தி விடுவாள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலையை மாற்றி உன் வீட்டிற்குள் தெய்வசக்தி நடமாட்டத்தை நீ அதிகரிக்க வேண்டும். இந்த பெண் தொலைந்தாலே உனக்கு சந்தோஷங்களை வரத் தொடங்கிவிடும். இவளுடைய எண்ணங்கள் தான் உன் குடும்பத்தையே தவறாக ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்களை பற்றி உன்னிடத்தில் தவறாக சொல்கின்ற விஷயங்கள் தான் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை நீ எப்பொழுதும் தெளிவாக உனக்கு புரிய ஒவ்வொரு நம்பிக்கைகளையும் உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேர் அதிசயத்தை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். சாய்பாபாவின் சொன்ன வார்த்தைகளை அனைத்தும் நிச்சயமாக உனக்கு நிறைவேறும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.